சேலம் மாவட்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ கோடிலிங்கேஸ்வரி உடனுறை ஸ்ரீ கோடிலிங்கேஸ்வரர் ஆலய பூமி பூஜை விழா 3/2/2025 திங்கட்கிழமை அன்று வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. இந்த ஆலய பூமி பூஜை விழாவிற்கு பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று விழா குழுவினர் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அரகர மகாதேவா. இறை அருளால நமது கோடிலிங்கேஸ்வரி உடனுறை கோடிலிங்கேஸ்வரர் ஆலய திருப்பணி பூமி பூஜை விழா வருகிற 3/2/2025 திங்கட்கிழமை காலை 6 to 7 மணிக்குள் நடைபெறுகிறது. இந்த பூமி பூஜை விழாவுக்கு நிறைய அன்பர்களுக்கு நேரடியாக எனக்கு இந்த திருப்பணி அழைப்புதலை வழங்க முடியல. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய, அந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் நான் நேரடியாக உங்களுக்கு அழைப்புதல் கொடுத்த மாதிரி நினைத்து இந்த சிவாலய திருப்பணி பூமி பூஜை விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள அழைக்கின்றேன். என சிவபெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம், சேலத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் அமையப்போது. சிவபெருமான் குடும்பத்தோட 54 அடி உயரத்தில் ரிஷப வாகனத்தில் அமைய உள்ளார். அதே போல கோடிலிங்கேஸ்வரி உடனுறை கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம் அனைத்து தெய்வங்களும் தம்பதிகளாக அந்த இடத்துல அமர உள்ளார்கள். அனைவரும் இந்த பூமி பூஜை விழாக்கு வாங்கள். சிவனோட அருளும் அம்பாளோடும் பரிபூர்ணமாக பெறுங்கள். சித்தர்களோட ஆசியும் பெறுங்கள். ஓம் நம சிவாயம். திருச்சிற்றம்பலம். அதே போல இந்த ஆலய திருப்பணிக்கு உங்களால் இயன்ற பொருள் உதவியோ பண உதவியோ அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். கீழ்கண்ட எண்ணுக்கு உங்களோட முடிந்த அளவு காணிக்கையை, திருப்பணி காணிக்கை அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் எங்களோட தொலைபேசி எண்ணுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். சிவனோட அருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாயம். திருச்சிற்றம்பலம்.